Tamil சினிமாவில் 90களில் பிரபல முன்னணி நடிகையாக வலம் வந்தவர் நடிகை குஷ்பு. இவர் ரஜினிகாந்த், கமல், பிரபு, சத்யராஜ், சரத்குமார் என டாப் நடிகர்கள் பலருடன் நடித்துள்ளார். இதேபோல் தெலுங்கு சினிமாவிலும் முன்னணி நடிகர்கள் பலருக்கும் ஜோடியாக நடித்துள்ளார். ஹிந்தி, மலையாளம், கன்னடம் உள்ளிட்ட மொழிகளில் நடித்துள்ளார். பின்னர் இயக்குனர் சுந்தர் சியை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு 2 மகள்கள் உள்ளனர். இவர் சீரியல் மற்றும் திரைப்படங்களில் நடித்து கலக்கி வந்தார். இவர் தற்போது தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினராக உள்ளார். மேலும் அரசியலிலும் தீவிரம் காட்டி வருகிறார். இந்த நிலையில் இவர் சமீபத்தில் அளித்துள்ள பேட்டியில் இயக்குனர் மற்றும் நடிகர் சுந்தர் சி பற்றி கூறியுள்ளார். அதில் அவர், நானும் சுந்தர் சியும் கிட்டத்தட்ட 5 வருடங்கள் காதலித்தோம். அதன் பின்னர் தான் திருமணம் செய்து கொண்டோம். எங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் எப்போதுமே இன்பம் மட்டும் இருக்கும் என்று சொல்ல முடியாது. சராசரி தம்பதிகள் போல் சண்டைகள் வரும். எங்கள் 2 பேருக்கும் இடையே ஒரு நல்ல விஷயம் என்னவென்றால், நீ எனக்காக இப்படி மாறு, நான் உனக்காக அப்படி மாறுகிறேன் என்று ஒருவருக்கொருவர் சொன்னதே கிடையாது. ஒருவரை ஒருவர் நாங்களே நன்றாக புரிந்து கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக எங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வந்தோம். எங்களை பொறுத்தவரை நம்பிக்கைதான் வாழ்க்கை. எங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு கட்டத்தில் ஏன் இவரை கல்யாணம் பண்ணிக்கொண்டோம் என்று நினைத்த காலம் வந்திருக்கிறது. அவருக்கும் அதே போன்றதொரு காலம் வந்திருக்கிறது. ஆனால் அந்த சமயங்களில் ஒருவர் மீது ஒருவர் வைத்திருந்த காதல், அன்பு உள்ளிட்டவை எங்களை இவ்வளவு வருடங்கள் பயணிக்க வைத்திருக்கிறது என்று கூறியிருக்கிறார்.